தமிழர்களை இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை பதவி விலக்கோரியும், தொடர்ந்து தமிழர் விரோத போக்கை கடைபிடித்து வரும் ஒன்றிய பிஜேபி மோடி அரசை கண்டித்து கடலூர் மையம் மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் விருதாச்சலத்தில் ஹவுரா விரைவு ரயிலை மறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் நகர செயலாளர் முருகன், விருத்தாசலம் ஒன்றிய செயலாளர் சுப்பு ஜோதி, ஒன்றிய துணை செயலாளர் கவியரசு சரவணன், ஒன்றிய பொருளாளர் எழில்வான், சிறப்பு நகர பொருளாளர் முருகன், மாவட்ட அமைப்பாளர் காவி தன்ராஜ், ஒன்றிய நிர்வாகிகள் வீரத்தமிழ் ஜிட் வீரமணி, ராகுல், ரமணா மேட்டுக்காலனி, சதீஷ் அகத்தியன், பாலா துறையூர் முகாம் செயலாளர் அருள் சுகன், மாத்தூர் ஐயம் பெருமாள், கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்தி மொழி தேவையில்லை, இந்தி மொழி தேவையில்லை. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள். இல்லை என்றால் இல்லை என்றால் இல்லை என்றால் இல்லை என்றால் தமிழ்நாடு தனிநாடு, தமிழ்நாடு தனிநாடு, தமிழ்நாடு தனி. நாடாளுமன்ற மக்களவையில் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனநாயகமற்றவர்கள், அநாகரிகமானவர்கள் என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியிருக்கிறார். தமிழ் தேசிய பேரினத்தை அவமானப்படுத்தியிருக்கிறார். அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும். தொடர்ந்து மத்திய ஒன்றிய அரசு தமிழர் விரோத போக்கை கடைபிடித்து வருகிறது. தமிழர்களையும் தமிழக பள்ளி மாணவர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் வஞ்சித்து வருகிறது மத்திய மோடி அரசு. அதை கண்டித்தும் இன்றைக்கு விருத்தாசலத்தில் மாபெரும் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றிருக்கிறது.